அனைவருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் ஸ்டெடியா நின்றுட்டு பேசுறேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து நான் விசிட் பண்றது. ஆக்சுவலா இந்த பக்கமா கடந்திருக்கேன். இன்னைக்குதான் முதல் தடவையா ஸ்ரீபெரும்புத்தூருக்குள்ள ஒரு வளாகத்துக்குள்ள வந்து மனிதர்களை சந்திக்கிறது இதுதான் முதல் முறை. அரணுடைய அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், வியந்திருக்கேன். இந்த அவர்களோட எனக்கு பழக்கம் வந்து கடந்த மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினத்தன்னைக்கு தான் ஏற்பட்டுச்சு. அன்னையில இருந்து இவ்வளோ க்ளோஸா ஒருத்தவங்களோட பழக முடியுமா, அவ்வளோ பிரமிப்பா இளைஞர்களை பார்ப்பேன் நான். நிறைய பேர் சொல்லுவாங்க ரத்த சூடு. இப்போ வீட்டில் போயிட்டு இளைஞர்கள் வேலை செய்யும் பொழுது அம்மா அப்பா சொல்லுவாங்க, நீ ரத்த சூடுல பண்ற, ரத்த சூடுல பண்ண அப்படின்வாங்க. நான் சொல்றேன், அந்த ரத்த சூடு ரொம்ப முக்கியம். ஒரு குறிப்பிட்ட வயசுல தான் அந்த ரத்த சூடு இருக்கும். இப்போ எனக்கு 41 வயசாகுது. நான் ரொம்ப யோசிப்பேன் சில விஷயத்தெல்லாம், ஐயோ இதை பண்ணலாமா வேணாமா, ஒரு பயம் இருக்கும், ஒரு திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா குடும்பம், சூழ்நிலை, வயது இல்லையா. ஆனா இதே ஒரு 21 வயசுல அந்த ஹீட் ஆஃப் the blood, அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரென்த் இருக்கும், உடம்புல ஸ்ட்ரென்த் இருக்கும், முட்டி வலி இருக்காது, முதுகு வலி இருக்காது, தலைவலி இருக்காது, சுகர் இருக்காது, பிபி இருக்காது. இப்ப எல்லாம் இருக்கிறதுனால பிரச்சனையா இருக்கு. அதெல்லாம் இளைஞர்களுக்கு இருக்காது. அந்த கோபம் இருக்கும், ஒரு தார்மீக கோபம் இருக்கும். இந்த சத்யாபுரத்துல கமல் வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோபம் இருக்கும். ஏன் பராசக்தியில ஒரு சிவாஜி மாதிரி கூட சொல்லலாம், ஒரு கோபம் இருக்கும்ல. அந்த கோபம் இருக்குல்ல, அதை வந்து நிராகரிப்பாங்க. அதெல்லாம் நீ கோவப்படாத, நீ ரொம்ப ஓவர் அசட்டு துணிச்சல் வாங்க. அது அசட்டு துணிச்சல் இல்லை, அசட்டா யாருக்கும் துணிச்சல் வர்றதில்லை. துணிச்சல் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது. அப்ப அந்த இளைஞர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் ஒண்ணுதான் தோணும், இவர்கள் நல்லா செலிப்ரேட் பண்றாங்க வாழ்க்கைய, ரொம்ப சமூக வலைதளங்கள்ல இருக்கிறாங்க. இன்னும் கூட கமலா ரஜினியான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது 50 வயது இளைஞர்கள் இன்னும் கமலா ரஜினியான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. 20 வயது இளைஞர்கள்லாம் விஜய், தளபதி, தலை அப்படின்லாம் சண்டை போட்டு ஒரு ரத்த கலரியா இருக்கும் நிறைய விஷயங்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அனிருத்தா இல்ல, அனிருத்தா இளையராஜான்னு சண்டை, இளையராஜாவா அனிருத்தான்னு ஒரு சண்டை, அனிருத் 2K kids. But என்னன்னா அந்த அந்த வீரம், அந்த விவேகம்லாம் இருக்கட்டும். அந்த அந்த சண்டை, அந்த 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 போர்க்குணமும் தேவை வாழ்க்கை கொஞ்சம் என்ஜாய் பண்றதுக்கு. ஆனா அப்படியே வாழ்க்கையை கடத்தி விட முடியாது இல்லையா? அந்த இருக்கக்கூடிய ஒரு ஆக்க சக்தி இருக்குல்ல. 21 வயதுல வாய்ப்புகள் அதிகம். 21 வயது 18 வயதுல வாய்ப்புகள் அதிகம், நம்மளுடைய கல்வி கற்கும் திறன் அதிகம், நம்ம நிறைய வாய்ப்புகளை அந்த டைம்ல ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்ப அந்த இளமை என்கின்ற ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த கோபம்ங்கிற ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த ஆக்க ப்ரொடக்டிவிட்டி, அதை வச்சு எப்படி ப்ரொடக்டிவா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இளைஞர்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்லை நம்ம யாருமே. நீ படிக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை காப்பாற்றணும். எனக்கும் அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. 2004 நான் என்னைக்கு டிகிரி முடிச்சனோ அடுத்த வாரத்துல இருந்தே நான் வேலைக்கு போயிட்டேன். ஏன்னா என்னோட குடும்ப சூழல், கடனை தீர்ப்பதற்காக நான் செய்ய வேண்டியிருந்தது.
ஆக எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு. ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்து தான் நான் சமூக சூழலுக்குள்ளேயே வந்தேன். 2015க்குள்ள தான் நான் சமூகத்துக்குள்ள வந்தேன், சமூக சேவை செயற்பாட்டுக்குள்ள வந்தேன். அதுவே நான் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு தோணும். ஆனா நிறைய இளைஞர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் இல்லை. கொஞ்சம் நல்லாவே இருக்காங்க. உங்க கையில ஒரு மொபைல் போன் இருக்கு, ஒரு நல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கு, உங்களால பேசுற திறமை இருக்கு, உங்களால நடக்கிற திறமை இருக்கு, நடக்கிறீங்க, பேசுறீங்க, நிறைய விஷயம் செய்றீங்கன்னா நீங்க இந்த சமூகத்திற்காக என்ன செய்தீர்கள் என்கின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவர் சொன்னார் சிஎஸ்ஆர் வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. கார்பரேட்ஸ்க்கு மட்டும்தான் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணுமா? ஒவ்வொரு மனிதர்களுக்குமே ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல. நமக்கான எல்லா உரிமைகளையும் நமக்கு முன்னாடி யாரும் போராடி வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஓட்டு போடுறோம், இந்த ஓட்டு உரிமை போன வாரம் எல்லாரும் போட்டீங்க. அப்ப அந்த ஓட்டு உரிமையை யாரும் போராடி ஒரு 70-80 வருடம் முன்னாடி வாங்கி கொடுத்தாங்க. அதற்கு ஓட்டுரிமை இந்தியர்களுக்கு இல்லை, அதுலயும் குறிப்பிட்ட சமூகங்களுக்கு இல்லை, பெண்களுக்கு இல்லை, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் யாரோ போராடி போராடி வாங்கி கொடுத்து நாம இப்ப அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். பழம் நழுவி பாலில் விழவில்லை. யாருமே வாயில வந்து ஊட்டிக்கோங்க, இதுதான் உங்களுடைய சமூகம், இதுதான் உங்களுக்கு இடஒதுக்கீடு, இதுதான் உங்களுக்கு வேலை, இது மாதிரி எதையுமே கொடுக்கல. எல்லாமே போராடி நமக்கு முன்னாடி இருக்கவங்க பெற்றிருக்காங்க. ஆனா ஏன் இந்த 60-70 வருட காலங்கள்ல இந்தியா சுதந்திரம் அடைந்து கிட்டத்தட்ட 75 வருடம் ஆகி கூட இன்னும் நாம் வந்து சமூக சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இல்லை, ஒரு சோசியல் வில்லுன்னு நான் சொல்வேன். சமூகத்தை குறித்த ஒரு பார்வை, சுயநலம் இருக்க வேண்டும். என் குடும்பத்தை நான் மாற்ற வேண்டும், என் குடும்பத்தை சரி பண்ணிக்கணும், எனக்கு சாப்பாடு போடணும், 3 வேளை சாப்பாடு போடணும். ஏன்னா எங்க அம்மா அப்பா கடன் வாங்கியிருப்பாங்க படிக்க வைக்க, அதுக்கு நான் பார்க்கணும், வேலைக்கு போகணும், இதெல்லாம் சரி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பக்கம் நம்ம கொஞ்சம் ஸ்டெடியா இருக்கும் பொழுது இந்த சமூகத்திற்கு நம்ம எப்படி திரும்பி கொடுக்கணும். அம்பேத்கர் சொல்வாரு, pay back to the society. இந்த சொசைட்டியால் தான் நீ முன்னேறி இருக்க, உன்னுடைய அறிவு, என்னுடைய திறமை அப்படின்னா நம்ம எங்கேயுமே பேச முடியாது. அதையெல்லாம் தாண்டி இந்த சமூகத்தால் தான் ஒரு தனி மனிதன் உருவாகிறான், இந்த சமூகத்தால் தான் ஒரு தனி மனிதன் முன்னேறுகிறான், அவன் தான் சாதிக்கிறான். அப்போ அந்த தனி மனிதனுக்கு அந்த சமூகத்தை நோக்கி செய்யக்கூடிய வேலைகள் பல லட்சம் இருக்கு. அப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒரு எங்க தெரு இருக்கும், எங்க தெருவில் ஸ்ட்ரீட் லைட், வட சென்னையில ஸ்ட்ரீட் லைட் அடிக்கடி போயிடும். எல்லா அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிறவங்க ஒரு ஏடிக்கு ஃபோன் பண்ணி, ஒரு கார்பரேஷன் ஏடிக்கு ஃபோன் பண்ணி ஸ்ட்ரீட் லைட் போயிடுச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியே போவாங்க, திட்டிகிட்டே போவாங்க, கார்பரேஷனை திட்டிகிட்டே வருவாங்க, இப்படியே தான் போவாங்களே தவிர ஸ்ட்ரீட் லைட் இல்லைங்க. அந்த ஒரு வாரம் இருட்டில் இருப்பாங்க, ஐயோ என் செயின் போயிடும் அப்படின்வாங்க, ஐயோ நாய் கடிச்சிருவாங்க. ஆனா நான் என்ன பண்ண, ஒரே ஒரு ஃபோன் கால் தான் ஏடிக்கு சொன்னாலே கார்பரேஷன்ல வந்து செஞ்சிருவாங்க. அந்த சமூக உணர்வு இருக்குல்ல, அது நம்ம தெருக்குள்ளேயே வராது, வீட்டுக்குள்ளேயே பல பேருக்கு இருக்காது, விட்டுருங்க.
அந்த கதைக்குள்ள நான் போகல, அதுக்கு தான் நம்ம நிறைய புத்தகம் எழுதிட்டோம். வீட்டுக்குள்ளேயே ஒரு உணர்வு, சமூகமான ஒரு உணர்வு இல்லை இருக்காது. ஆனா சமூக பக்கத்து வீடு பக்கத்து தெருக்குள்ளேயே ஒரு சமூக உணர்வு இருக்காது. பொண்டாட்டியை போட்டு ரோட்ல அடிச்சுட்டு இருப்பாங்க. ஏமா ஒரு பொண்ணை அடிக்கிறேன்னு கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அந்த சமூக உணர்வே இருக்காது. அவன் புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறான் அப்படின்னு தான் போயிடுவாங்க. ஆனா அது உங்களோட சமூக ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ என்னுடைய நான் ரொம்ப யோசிச்சேன். நான் வந்து 2015 நான் வந்து சென்னை வெள்ளத்துல, எல்லாருக்குமே வெள்ளம் தான் கதை. அவர் சொன்ன மாதிரி வெள்ளங்கள் வந்து வாழ்க்கையை பயங்கரமா மாத்திருக்கு. வெள்ளத்தால் மாறி வாழ்க்கைகள்லாம் மறக்கும். எனக்கு 2015 வெள்ளத்துல நான் வட சென்னையில ஒரு சேஃபான இடத்துல இருக்கேன். அங்கிருந்து இன்னொரு ஒரு இடத்துக்கு போகும்பொழுதுதான் எனக்கு தெரியும், ஐயோ என்னை விட பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமா இருக்காங்களே. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்களும் ஆண்களும் ரொம்ப மோசமா இருக்காங்களே. ஏன்னா அவங்களாம் உழைக்கும் வர்க்கம், ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னும் பொழுது நம்ம அங்க எக்ஸ்ட்ராவா வேலை செய்யும் போது நம்ம இந்த 70,000 ரூபாய் சம்பளம் ஒரு கார்பரேட்ல வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்? போய் பார்க்குக்கு போறோம், வரோம், ஜாலியா இருக்கிறோம். இது ஒரு வாழ்க்கையா? இது ஒரு வாழ்க்கையா? நாளைக்கே நான் செத்து போயிட்டேன்னா நான் என்ன விட்டு செல்ல போகிறேன்? நான் பே பேக் பண்ண என்னோட சமூகத்துக்குன்னு ஒரு கொஸ்டின். நான் ரிசைன் பண்ணேன் என்னோட ஜாப். நான் ரிசைன் பண்ணிட்டு தான் நான் எழுத ஆரம்பிச்சேன், பேச ஆரம்பிச்சேன், நான் டிராவல் பண்ண ஆரம்பிச்சேன். வட சென்னையில ஆர்வம் என்கின்ற எங்களுடைய அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புல நான் இருக்கிறேன். அங்க வந்து இளைஞர்களை வந்து போதையில இருந்து மீட்கிறது, அதுக்கப்புறம் சைல்ட் லேபர்ல இருந்து மீட்கிறது, அப்புறம் சைல்டு மேரேஜ்ல இருந்து மீட்கிறது, இந்த மாதிரி வேலைகளை நாங்கள் கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன், NGOவாக இல்லை, ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட்னா அதுக்கு முன்னாடி அந்த இடத்தில் டான் போஸ்கோ ஃபாதர்கள், சலேசியன் ஃபாதர்கள் வந்துதான் வட சென்னையில அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து 100 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இளைஞர்களை உருவாக்கினார்கள். இன்று அன்று தன்னார்வலராக இருந்த இளைஞர்கள் இன்னைக்கு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பெரிய ஜாப்ல இருக்காங்க. அவர்கள் அந்த சொசைட்டியை படிக்க வச்சு மாட்டிட்டு இருக்காங்க. இன்று அந்த இளைஞர்கள் வயதானவர்கள் ஆயிட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தோணுச்சு, இல்ல நம்ம செய்யணும். அப்புறம் என்ன பண்ண, அப்படியே மூவ் ஆகி மதுரை பக்கம் போனே. மதுரையில ஜாதி ரீதியாகவும் பாலின ரீதியாகவும் ஜெண்டர் அண்ட் காஸ்ட் வயலன்ஸ்ல கஷ்டப்படுறவங்களோட நான் பேச ஆரம்பிக்கும் பொழுது அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஒரு 3 வருஷம் அப்படி அந்த மாதிரி போகுது. அப்புறம் நான் என்ன யோசிக்கிறேன்னா, என்னோட வீடு வட சென்னையில இருக்கு, என்னை சுத்தி இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டருக்குள்ள என்ன பிரச்சனை தெரியாம நான் வாழ்றது எனக்கே அசிங்கம், எனக்கே அசிங்கம். அங்க எத்தனை குழந்தைகள் போதைக்கு அடிமையா இருக்கிறார்கள், இல்ல அங்க எத்தனை பெண் பிள்ளைகள் சைல்ட் லேபரரா இருக்காங்க, எத்தனை ஆண் சைல்டு மேரேஜ்குள்ள இருக்காங்க, டீன் பிரெக்னன்சி இருக்கு, இவ்வளோ விஷயம் இருக்கு, என்னை சுற்றி இவ்வளோ அண்டர் ப்ரிவிலேஜா இருக்காங்க, போலீஸ் பொய் வழக்கு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாம் நான் பேச வேண்டியிருந்தது.
நிலமற்றவர்களாக இருந்தார்கள். என்னுடைய மனிதர்கள் நிலமற்றவர்களாக இருந்தார்கள். அதை பற்றி நான் பேச வேண்டியிருந்தது. அது என்னோட வாழ்க்கை, என்னோட ஊரு, என்னோட ஊருக்குள்ள போறேன், என்னோட சொந்தக்காரங்களே படிப்பில்லாம இருந்தான், என்னோட சொந்தக்காரங்களே கஷ்டத்துல இருந்தாங்க. நான் மட்டும் முன்னேறினா போதுமா? நான் மட்டும் முன்னேறி நான் பிளாட் வாங்கிட்டேன், நான் கார் வாங்கிட்டேன், நான் ஆங்கிலம் பேசுறேன், என் சொந்தக்காரங்களாம் வாங்க, என்னோட வீடை பாத்தீங்களா, பங்களாவை பாத்தீங்களா, என் காரை பாத்தீங்களான்னு காட்டுறது ஒரு வாழ்க்கை. என்னோடு சேர்ந்து என் உறவினர்களும் என்னோடு சேர்ந்து என்னுடைய மக்களுமே முன்னேறிதான் ஒழுக்கம். ஆனா எல்லாம் என்ன சொல்றாங்க, நாங்க எல்லாருமே வந்து கட்சிகள்ல இருக்கோம். வடசென்னையை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் சொல்லும் ஒருவேளை நாங்க கட்சிகள்ல இருக்கோம். நான் சொல்றேன், எல்லாருமே அரசியல் ரீதியாக செயல்பட வேண்டும், வேணான்னு சொல்லல. ஆனா அரசியல் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதுன்னு ஒரு பிரச்சனையா இருக்கு. அது எந்த கொள்கையை கொண்ட அரசியலாக இருந்தாலும் அது இளைஞர்களை வேலை இல்லாத சீப் லேபரஸாக வைத்துக் கொள்ளத்தான் விரும்புகிறது. அது சொன்ன கோவம் வந்துருது. பெண்களையும் சரி இளைஞர்களையும் சரி சீப் லேபராக இல்ல காஸ்ட்லெஸ், அதாவது காஸ்ட்லெஸ் லேபர்களாக போஸ்டர் ஓட்டு கோட்டை புடி வந்து கோஷம் போடு. ஆனா என்னோட இடத்துக்கு நீ வரமாட்ட. என் பையன் ஜாக்வார் கார்ல போயிட்டு இருப்பான், என் பையன் ஜாக்வார் கார்ல போயிட்டு இருப்பான், நீ கஷ்டப்படுவ. தப்பு இல்லையா? அது ஒரு கட்சியை வளர்த்து கொண்டிருப்பார்கள், தலைமுறை தலைமுறையாக கட்சியை வளர்த்துட்டு இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. அவர் தான் தொண்டர் சைக்கிள் வருவார், அந்த காலத்துல இளைஞர்கள் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பாரு. அப்போ இளைஞர்களுக்கு புரிய வேண்டியதுன்னா, அரசியல் சார்பு நிலை இருக்கலாம், நான் இவர்களுக்கு ஓட்டு போடுவேன், இவர்களை எதிர்ப்பேன், இவர்களை கேள்வி கேட்பேன். ஆனால் உங்களுடைய உழைப்பை தேவையில்லாமல் விரயம் செய்து விடாதீர்கள். உங்களுடைய உழைப்பு யாருக்கு தேவைன்னா, நான் பாக்குறேன் மக்களுக்காக பேச யாருமே இல்லை. கடலூர்ல அவர் சொன்னாரு, அதே ஆண்டுதான் என்னோட நண்பர் ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்து வலசை குழுவும் அங்க போனாங்கன்னு சொன்னாரு. கடலூர்ல இருந்து போன் வருதான், யாருமே இல்லை வாங்கன்னு, யாருமே இல்லை கடலூர்ல. அது நினைக்க, அது கேட்க நேற்று தான் சொன்னாரு. சரி நீங்க சொல்றீங்க, எனக்கு கேட்கும் போதே அழுக வந்துருச்சு நேற்று. யாருமே இல்லை, யாருமே வந்து பார்க்கலாங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கையறு நிலை நெஞ்சில் அடிச்சுட்டு ஒப்பாரி வைக்கணும் போல இருக்கும். யாருமே வரல அப்படிங்கிற நிலை மக்களுக்கு வரக்கூடாது, என் மக்களுக்கு வரக்கூடாது. அப்பதான் நம்ம யோசிக்கிறோம், யாரெல்லாம் அதிகமாக இந்த தமிழகத்தில் கடந்த 30 ஆண்டுகளில் அதிகமாக வேலை செய்திருக்கிறார்கள்னா கட்சி சாராத தன்னார்வலர்கள் தான் அதிகமாக தமிழகத்திற்கு வேலை செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் உண்மை. கட்சிகள் செய்ததை விட, அரசாங்கங்கள் செய்ததை விட அதை மீறி சண்டை போட்டு, ஏன்னா ஒரு ஒரு இடத்துல வாலண்டியரிங் பண்ண முடியுமா? வாலண்டியரிங் பண்ண முடியுமா? நீங்க நம்ப மாட்டீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். ரொம்ப புழுக்கமா இருக்கு, வெயில் அதிகமாச்சா. உங்க ஊர்ல வேற மரத்தெல்லாம் வெட்டி ஃபேக்டரியா கொண்டு வந்துட்டாங்க, நான் என்னங்க பண்ண முடியும்?
மரத்தெல்லாம் வெட்டினா Sriperumbudur எப்படிப்பட்ட ஒரு இடம், அது இப்போது எப்படி இருக்கிறது? சரி விடுங்க, பேசுவோம். அதாவது 2023 வெள்ளம் வந்துச்சா, நானும் வடசென்னையில சிக்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். ஆனா நான் மேல உட்காந்துருக்கேன், மொட்டை மாடியில, 3வது மாடி பிளாட்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா வெள்ளம் இவ்வளவு தூரம் நிக்குது, யாருமே இல்ல. சரி மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு போனை வச்சுட்டு உட்கார்றேன் நான். சிக்னல் கிடைக்கல, சிக்னல் கட் பண்ணிட்டாங்க சார். 23 டிசம்பர் சிக்னல் இல்ல. அப்ப போய் நம்ம போன் எடுத்துட்டு போய் சிக்னல் கிடைக்கிற இடத்துல உட்கார்ந்தா சட்டு சட்டு சட்டுன்னு ஒரு 10 போன் கால். ஓட்டேரியில ஒரு 4 சேரி பகுதிகள்ல இருந்தோம், அப்புறம் ஒரு பெரம்பூர்ல இருந்து ஒரு இடத்துல இருந்தோம், அருந்ததியினர் காலனின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்தோம், திரும்பி பார்த்தா திருவள்ளுவர்ல இருந்து நம்ம பழவேற்காடுல இருந்து கால் வருது. சாப்பாடு இல்ல, எந்த அரசும் ரீச் பண்ண முடியல. இவர்களெல்லாம் யாரு? நான் பிரைம் மினிஸ்டர் எனக்கு போன் பண்ணேன் இல்ல, நான் அங்க இருக்கக்கூடிய வாலண்டியர்களோடு தொடர்புல இருக்கிறேன். ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுக்கா கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துருங்கக்கா, பெயிண்ட் பண்ணி கொடுத்துருங்கக்கா. சரிப்பா, ஒரு கிரவுட் சோர்ஸ் பண்ணி 10,000 ரூபாய் ஃபுட்பால் கிரவுண்டு பே பண்ணிக்கோங்க. அந்த பையன் என்ன ஆகுறான், கனெக்ஷன் ஆகுறான். அந்த பையன் அங்க எங்கெல்லாம் பிரச்சனை வருதோ எனக்கு உடனே ஃபோன் பண்ணுவான், அக்கா இங்க பார்க்க பிரச்சனை. நம்ம உடனே நான் என்ன பண்ணுவேன்னா, ஏன்னா நிறைய பேரை பியூரோக்ரஸி இருக்குல்ல, ஆபீசருங்க மதிக்க மாட்டாங்க. படிச்சு நல்லா போனாலே மதிக்க மாட்டாங்க. இன்னும் கூட ஒடுக்குமுறையான அண்டர் பிரிவிலேஜ் சொசைட்டில இருந்து போகும்போது மிகவும் மோசமாக ட்ரீட் பண்ணுவாங்க. அதுதான் சிஸ்டம். அதை உடைக்க வேண்டியிருக்கல நமக்கு. அப்போ அந்த பையன் ஃபோன் பண்றப்ப ஒரு ஒருத்தரும் ஃபோன் பண்ணும்போது எனக்கு எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு பையனுங்களே தெரியும், ஒரு ஒரு பெண்களே தெரியும். புளியாந்தோப்புல ஒரு பெண்ணே தெரியும். அந்த பெண்ணு கால் இல்லாத பெண்ணு. அந்த தெரு ஃபுல்லா 15 குடும்பங்கள் உடல்நிலை டிசேபிள்டு பீப்புள். அது ஒரு டிசேபிள்டு காலனி கன்னிகாபுரத்துல. இப்படி ஒரு ஒருத்தரும் சொல்றாங்க. நைட்டு வியாசர்பாடியில இருந்து கால் வருது, தண்ணி இல்லக்கா குடிக்க. ஆர்வம்ல இருந்து ஒரு பையன் போறான், அக்கா தண்ணி இல்லக்கா, அந்த நேரத்துல தண்ணி கிடைக்கல. உடனே நாம் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி அவர் நைட்டு 12 மணிக்கு வாய் வரைக்கும் தண்ணி வந்துருச்சுக்கா மேடம், அவர் வாய் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு மேடம். அவர் போய் அந்த தண்ணி பாக்கெட்டை கொடுத்தார். அரசாங்கம் செய்ய முடியவில்லை சார், செய்ய முடியவில்லை இல்ல, அரசாங்கம் செய்யல சார். அந்த நேரத்தில் அந்த ஃபர்ஸ்ட் எய்டு இருக்குல்ல, உடனே காப்பாற்றுறது இருக்குல்ல, அந்த நேரத்துல அந்த தவிச்ச வாய்க்கு அந்த 10 ரூபாய் தண்ணி பாக்கெட் தண்ணி பாட்டில் ஒருத்தன் கொண்டு போய் கொடுத்தால அவன் தான் சார் முதலமைச்சர், அவன் தான் முதலமைச்சர். அவன் திருவள்ளூர்ல போட்டெல்லாம் உடஞ்சிருச்சுங்க, போட்டெல்லாம் உடஞ்சிருச்சுங்க. பழவேற்காட்டுல 13 ஊருங்க. ஒரு ஊர் பேர் கடல் கண்ணி, எவ்வளவு அழகான பேருங்க, ஊர் கடல் கண்ணி. சாப்பாடு இல்லை.
அவனை அங்கிருந்து ஒரு பையன் ஃபோன் பண்றான், அவன் பேர் ஹரி. ஹரி எப்படியாவது காசு போட்டு விடுறோம், மக்கள் கிட்ட இருந்து வாங்கி உங்க அக்கௌண்ட்டுக்கே ஸ்ட்ரைட்டா அனுப்புறோம், போய் அந்த பொருளெல்லாம் வாங்கி போய் கொடுங்கன்னா. அவன் நைட்டே போய் 12 மணிக்கு கடையெல்லாம் திறந்து அதுல லிஸ்ட் போட்டு அக்கா 50 ரூபா மிச்சம் இருக்கு என்ன பண்றதுக்கான்னு கேக்குறான். அவன் நேர்மையை பாருங்களேன், அந்த 50 ரூபாய்க்கு அவங்க டீ குடிச்சிருக்கலாம். அக்கா இதாங்க லிஸ்ட், 50 ரூபா போட்டுருக்கோம், பொருள் எல்லாம் ஒண்ணு போட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. எப்படிப்பட்ட அமைச்சர்கள் ஊழல் செய்கிற ஊர் தெரியுமா இது? எப்படிப்பட்ட ஊழல்களும் கரப்ஷனும் மண்டி போன ஒரு நாடு தெரியுமா இது? ஆனா ஒரு எளிய மனிதன் கிட்ட இருக்கிற நேர்மைக்கு இந்த நாடு தலை வணங்கும் சார். அந்த எளிய மனிதர்களால மட்டும்தான் இந்த உலகத்துல மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஓட்டு போடுறதோட நம்ம வேலை முடியல. அவன் சொல்றான் 50 ரூபா மிச்சம் இருக்கு என்ன பண்றது, டீ வாங்கி கொடுறா. அவன் சொல்றான் இல்ல அதுல ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு கொடுத்தா இன்னொருத்தருக்கு எக்ஸ்ட்ரா வரும்ல, அதை யூஸ் பண்ணிப்பாங்க. மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் பாரு. 5000 ரூபாய் போட்டுட்டா காலை திருப்பி அனுப்புறான். முல்லை நகர் வியாசார்பாடியில இருந்து 5000 ரூபாய் வேணும்னா போட்டு அனுப்பிச்சான். இல்லக்கா நீங்க வேற ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கல்ல, அவர் வந்து தண்ணியும் டிஃபனும் கொடுத்துட்டு போயிட்டாரு, அதனால 5000 ரூபாய் நீங்க வச்சுக்கோங்கிறான். அவன்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த நேர்மைதான், இந்த உண்மைதான் தன்னார்வலர்கள் கிட்ட அதிகமா இருக்கு. அப்போ அவ காலையில போய் போட்ல போய் தீவு தீவா போய் சோறு மிளகா அரிசி கொடுத்து காப்பாத்துறான். கலெக்டர் போல, முதலமைச்சர் போல, ஆனா நாங்க முன்னாடியே போயிட்டோம். ஆனா இது எல்லாமே நான் வீட்டுல உட்கார்ந்து பண்ணேன். உடனே என்ன சொல்லுவாங்க, ஷாலின் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறார். அந்தந்த ஊரில் ஒருத்தன் இருப்பான். கட்சிப்பட்டுல 2 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க, எனக்கு தெரியும். தமிழ் இருக்காப்புல கட்சிப்பட்டுல போன வாரம் பட்ட பாடு தமிழ். எல்லா ஊர்லயும் ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம், நான் இங்க வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு அட்டென்ஷன் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட ரிசோர்ஸ் இருக்குன்னா அவனை லைட்டா புஷ் பண்ணா போதும், பறக்குறான் சார் அவன். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு அம்மா சொல்றது அதிமுக சிறகடி போனாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி லைட்டா கைட் பண்ணி, நான் இருக்கேன் நீ போடா, ஒரு கால் தான் வரும், நான் இருக்கேன் நீ போ, நான் இருக்கேன் நீ போ. நான் யாரு கலெக்டரா? நான் யாரு மிகப்பெரிய பத்திரிகையாளரா? நான் மிகப்பெரிய அரசியல்வாதியா? சாதாரணமா வட சென்னையில உட்கார்ந்துருக்க ஒரு பெண், நான் இருக்கேன் நீ போடா அப்படின்னு அவன் தைரியமா போய் பேசுறான். அவன் தைரியமா போய் பேசும்போது ஆபீசர் பயப்படுறான். அவன் உங்களால நடந்தது, என்னால நடக்கலடா, இவ்வளவு நாள் நீ பயந்த, இன்னைக்கு நீ பயப்படாம தைரியமா போனல, ஒன்னாலதான் நடந்திருக்கு தமிழு, யாராலையும் நடக்கல, அது என்னால நடக்கல. 8 பிள்ளைங்க காணோம்னு சொல்றீங்க, நம்ம போட்டோம், போலீஸ் தேடுறான், அதெல்லாம் இல்ல. 3 மணி வரைக்கும் நான் முழிச்சிட்டு இருக்கேன், என் பிள்ளை என் வீட்டுக்காரன் முழிச்சிட்டு இருக்காங்க, இந்த பிள்ளைங்க சுத்திட்டு இருக்குங்க அந்த 8 பிள்ளைங்களை தேடி.
எடுத்து அங்கே வச்சிடலாமா பிரச்சனை.
இந்த பிள்ளைங்க சுத்திட்டு இருக்கு சோறு தண்ணி இல்லாம.
பேசுகிறவங்க தெரியவே மாட்டேங்குது. சரி எப்படி
அந்த தாய்க்கு தான் இன்னொருத்தர் தாய்க்கு தான் தன் பிள்ளை மேல அளவு கடந்த பாசம் வரும்னு சொல்லுவாங்க.
வா.
உண்மையிலே உண்மையாக இருக்கிற தன்னார்வலர்களுக்கு மற்ற பிள்ளைகள் மேலேயும் அந்த தாய்ப்பால் சுரக்கும் சார், ஆம்பளைங்களுக்கும் சுரக்கும்.
தெரியல, என்னன்னு தெரியல.
அதுதான் தன்னார்வலர்கள்.
இப்போ பேசுங்க, நான் பேசுங்க.
அப்போ இன்னைக்கு நான் அரணோட இருந்துச்சு போது அவங்க சொன்னாங்க, அக்கா ஸ்ரீபெரும்புத்தூர்ல இவ்வளவு பிரச்சனை.
சும்மா தண்ணி கேட்டேன்.
நான் சொன்னேன், நான் 2 மாசமா ஸ்ரீபெரும்புத்தூர் 2 வருஷமா ட்ராக் பண்றேன்.
மறந்துட்டேன். இரு, என்ன அவன் சொன்னா தானே எனக்கு எத்தனை சொல்லு.
அதிகப்படியான மலக்குழி மரணங்கள், கட்சிப்பட்டுல 3 பேர் செத்து போனாங்கல்ல, அந்த நான் அந்த சவுத் ஃபர்ஸ்ட்ல எழுதினேன்.
நீங்கள் தனியாக இல்லைங்க, அவங்க எடுத்து வரலாம்.
அதுல இருந்து நான் அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் டெத்தை நான் வந்து மானிட்டர் பண்றேன். தமிழகம் முழுக்க, தமிழகம் தான் இந்தியால மலக்குழி மரணத்துல அதிகமா இருந்தாலும் ஸ்ரீபெரும்புத்தூர் அதுல டாப்ல இருக்கு. 6 பேர் அதிகமா இங்கதான் செத்துருக்காங்க ஒரு தடவையில.
என்ன சேஞ்ச் பண்ண?
அப்போ மலக்குழி மரணங்கள் இங்க ஏன் நடக்குது, ஏன் மறைக்கப்படுது அப்படின்னு சொல்லி நம்ம பேச ஆரம்பிக்கும் போது இந்த பிள்ளைங்க வரும்போது சரிப்பா ஸ்ரீபெரும்புத்தூர்ல வேற என்ன பிரச்சனைனா இருளர் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை.
மூணு கதை பேசுகிறாங்க பாரு.
இவங்க யார்? இங்க இருக்க வார்டு கவுன்சிலரா, எம்எல்ஏவா, எம்பியா? சின்ன பிள்ளைங்க. அப்ப அதுங்களுக்கு ஒரு ஆசை இருக்குல்ல நம்ம செய்யணும்னு. அப்போ அந்த பிரச்சனைகளை பேசுதுங்களே, அப்ப நம்ம அதெல்லாம் மாற்றத்தை உண்டு பண்ண, தனி மனிதர்கள் உண்டு பண்ணக்கூடிய மாற்றம் தான் இந்தியாவே இன்று வரை மாற்றி இருக்கிறது. ஆனா இந்த தனி மனிதர்கள் ஒன்றிணைய வேண்டும், அது முக்கியம். நீ தனியாரு, நான் தனியா இருக்கேன், நீ இந்த கட்சியில இரு, நான் இந்த கட்சியில, எல்லாம் ஓகே. ஆனா ஒரு காசு இருக்கும் போது எல்லாரும் ஒன்றிணைஞ்சு, ஐயோ என் வயிறு பத்திக்கிட்டு அந்த பிள்ளைங்க என்ன ஆச்சோ தெரியல, எங்க அம்மாவே அழுகுறோம்ல, எல்லாரும் ஒன்னா சேர்றோம்ல. நீ என்ன ஜாதி, நீ என்ன மதம், நீ என்ன வயசு, நீ என்ன பணம், எதுவுமே பார்க்கல. என் மூஞ்சி இந்த பிள்ளைங்க பார்க்கல, நானும் இந்த பிள்ளைங்களை பார்த்தது இல்லை. அப்ப அந்த ஒன்றிணைவு இருக்குல்ல, தனி மனிதர்கள் ஒன்றிணைவு தான் உலகத்திலேயே பெருசு. நீ எந்த அமைப்பு எந்த கட்சி நடத்தினாலும் சரி. ஆக இன்று அரண் வந்து இங்க ஒரு முக்கிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா இருளர் மக்கள் பத்தி பேசும்பொழுது ஸ்ரீபெரும்புதூர்ல நம்ம மக்களா மக்களே தத்தெடுத்து நம்மளே நம்மளை பாத்துக்க வேண்டியது.
அவன் ஃபோன் கேட்குறான். அதான் நீ தண்ணி கேட்டல, நீ குடிச்சிரு.
ஆக சமூக உணர்வு இல்லாத வாழ்க்கை மொக்கையான வாழ்க்கை.
சாரி, நான் மறந்துட்டேன். சரி, நான் போய் குடிச்சிட்டேன். இப்போ நான் அரவிந்த் கிட்ட கேட்குறேன்.
குறிப்பா பெண்கள் வரணும், வாலண்டியர்னா ஆண்கள் வந்துருவாங்க, பெண்கள் வரமாட்டாங்க.
ஓ, நீ போய் குடிச்சிட்டு போயிட்டேன்.
வீட்டுல பிரச்சனை. ஆனா உலகத்துல இருக்க எல்லா பிரச்சனையும் பெண்ணுக்கு தான் அதிகம். ஒரு தண்ணி வரல, எங்க நாளைக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, தண்ணி இல்லைன்னா பெண்ணுக்கு தான் பிரச்சனை.
பரவாயில்ல.
சாப்பாடு இல்ல, ரேஷன் கடையில பிரச்சனை, எல்லாமே நிலமற்ற தன்மை எல்லாமே பெண்களுக்கு தான் முதல் பிரச்சனையாக இருக்கும் பொழுது பெண்கள் கொஞ்சம் வீட்டு வேலையை ஒதுக்கி வச்சுட்டு வச்சுக்கோ, நான் கொஞ்சம் வாலண்டியர் பண்றேன், நான் தன்னார்வ.
சரி, வேணாம்
பெண்கள் போய் நிற்கும் போது போலீஸ் ஒரு 10 பொம்பளை போய் நின்னா போலீஸ் பயப்படுவான்.
ஓகே, ஹாஃப் அன் அவர் எனக்கு பேசுகிறேன்.
நம்மளை விட தைரியமானவங்க உலகத்துல இருக்காங்களாக்கா?
எம்எல்ஏ வந்துட்டாரு.
எல்லாம் பச்சை புடவை கட்டிட்டு வந்திருக்காங்க. நம்மளோட இருக்காங்களாக்கா தைரியமானவங்க? அப்படி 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 எங்க ஊருக்குள்ள போலீஸ் வரணும்னா அவங்க முன்னாடி 4 பேர் நின்னுப்பாங்க. என்ன எதுக்குள்ள போற?
அப்படின்னு கேட்கோங்க அந்த அக்காங்க. ஆக எல்லாருமே இதுக்குள் சேர்ந்து வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அரசியல் கட்சிகளை நம்பாதீங்கன்னு சொல்லல, நம்புங்க, நல்ல கட்சிக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் நம்முடைய மீட்சி, நம்முடைய மீட்பு, வளர்ச்சி எல்லாமே நம்முடைய கைகளில்.
ஏய், அதை எழுறா. நான் எல்லாரோட பேசுறது எழுறா.
ஓகேவா?
லைவ் நீங்கள் இப்படி வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தலைகீழ பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
Okay, thank you so much. Jai Hind.
Facebook கை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ப்ரோடேக்ட் வச்சு போட்டால் மட்டும் தான் கரெக்டாக இருக்குங்க.
உங்களுக்கு அரண் சார்பாக ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் மேம்.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் எதில் போட்டிருக்கீங்க?
ஷாலினி மேம் ப்ளீஸ் ஸ்டேஜ்ல இருங்க.
எஃபியில்
உங்களுக்காக அரண் சார்பாக ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
எந்த பேஜு?
நினைவு பரிசினை வழங்க திரு கார்த்திக், வைஸ் பிரசிடென்ட் அரண் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அரண் அரண் அரண்.
ARAN தானே?
ஆமாங்க, இதோ லைவ்.